Trichy police S P அலுவலகம் எதிரே வாடகைக்கு வீடு பார்ப்பது போல் வந்த மர்ம நபர் ஓய்வு பெற்ற அரசு அதிகாரியின் நான்கு பவுன் தங்க சங்கிலி பறித்து சென்ற சம்பவம் திருச்சியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சி சுப்பிரமணியபுரம் பகுதியில் காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகம் உள்ளது. இந்த எஸ்பி அலுவலகம் எதிரே உள்ள சுந்தர்ராஜ் நகர் பகுதியில் வசித்து வருபவர் திருச்சி துப்பாக்கி தொழிற்சாலையில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற அதிகாரியான அமலாதாஸ். இவரது வீட்டின் மாடி காலியாக உள்ளது. அதனால் வீடு வாடகைக்கு உள்ளது என டூலெட் போர்டு மாட்டியுள்ளார். இதனை பார்த்து பல்வேறு நபர்கள் வீடு வாடகைக்கு கேட்டு வந்து சென்றுள்ளனர். இந்நிலையில் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக வாலிபர் ஒருவர் வீடு பார்ப்பதாக வந்து சென்றதாகவும், மேலும் இன்று காலை பத்து மணி அளவில் வங்கிக்கு செல்வதற்காக அமலாதாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்தார். அப்போது வீடு பார்க்க வந்த அந்த மர்ம நபர் அவரை பார்த்ததும் அவர் கழுத்தில் அணிந்திருந்த நான்கு பவுன் தங்க சங்கிலியை பறித்தார். உடனே சுதாரித்துக் கொண்ட அமலாதாஸ் மர்ம நபரின் இருசக்கர வாகனத்தின் பின்பக்கத்தை பிடித்து இழுத்து திருடன் திருடன் என கூச்சலிட்டார். ஆனால் அந்த மர்ம நபர் இருசக்கர வாகனத்தை வேகமாக எடுத்துக்கொண்டு சென்றார். இந்நிலையில் இருசக்கர வாகனத்தை பிடித்திருந்த ஓய்வு பெற்ற அதிகாரி அமலதாஸ் சாலையில் தர தர என இழுத்து செல்லப்பட்டு தூக்கி வீசப்பட்டார். ஓய்வு பெற்ற அதிகாரி அமலாதாஸ் கை கால்கள் ஆகியவற்றில் பலத்த காயம் ஏற்பட்டது. மேலும் இதுகுறித்து திருச்சி கே கே நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் சம்பவ இடம் வந்த போலீசார் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து தங்க சங்கிலியை பறித்து சென்ற மர்ம நபர் குறித்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். குறிப்பாக திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் இருக்கும் இடத்தை சுற்றி காவலர்கள் குடியிருந்து வருகின்றனர். மேலும் அப்பகுதி முழுவதும் அடிக்கடி காவலர்கள் சென்று வந்து கொண்டிருக்கின்றனர். இந்நிலையில் மர்ம நபர் ஒருவர் ஓய்வு பெற்ற அதிகாரியின் வீட்டின் வாசலில் அவரது கழுத்தில் அணிந்திருந்த நான்கு பவுன் தங்க சங்கிலியை பறித்து சென்ற சம்பவம் திருச்சியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நம்பர் நாற்பத்தெட்டு சுந்தரராஜ நகரில் நான் இருக்கேன். இப்போ பக்கத்தில் இப்போ சர்ச் இருக்குது. மெயினான இடம், எல்லோரும் புழங்கக்கூடிய இடம். இந்த இடத்துல டூலெட்டு வீடு ஒன்று காலியாக இருக்குது. அது டூலெட் போட்டிருந்தேன். அந்த டூலெட்டு கேட்குற மாதிரி வந்து மூணு தடவை வந்துட்டான். அதை கேட்குறதுக்கு வந்துட்டு, சரிப்பா எனக்கு வேறு வேலை இருக்குது, நான் போகிறேன் அப்படின்னு புறப்பட்டேன். நான் கதவை கே வெளியில் இருக்கிற கதவை சாத்த போனேன். அந்த நேரம் டபக்குன்னு செயினை உருவிட்டு போயிட்டான். நாலு பவுன் செயின். நான் உடனே வண்டியை அவன் பின்ன வண்டியை பிடிச்சிட்டேன். நான் பிடிச்சிக்கிட்டு தொங்குறான், அப்படியே இழுத்துக்கிட்டே போயிடுச்சு வண்டி. அதுக்குள்ளே யாரும் வரத்துக்குள்ளே அவன் எஸ்கேப் ஆகிட்டான். இங்கே போய் லெஃப்ட்டில் போய் அப்படியே பொன்மலைப்பட்டி ரோடு வழியாக போயிட்டான். அதுக்கப்புறம் வந்து தான் மற்ற இதுக்கெல்லாம் அழைச்சிட்டு போனாங்க, ஃபஸ்ட் எய்டுக்கெல்லாம் அழைச்சிட்டு போனாங்க. அங்கே போய் ஃபஸ்ட் எய்டில் ந ஃபஸ்ட் எய்டெலாம் நடந்தது. சுத் மெயினான இடத்துல இதுவரை இந்த மாதிரி இந்த இடத்துல நடந்ததில்லை. இந்த இடத்துல இந்த மாதிரி நடக்குது. எனக்கும் இது மாதிரி வந்து இனிமேல் நடக்கக்கூடாது, இன்னும் மற்ற யாருக்கும் இது மாதிரி நடக்கக்கூடாது. வெளியில் வந்து வெளியில் வரவே பயமாக இருக்குது, அந்த மாதிரி இருக்குது இந்த இடத்துல. அவ்வளோ தூரம் வந்து மோசமான திருடர்கள் உழவுறாங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தன் வேறு வந்தான். அவன் ஒரு கொஞ்சம் குண்டாக இருந்தான், சிவப்பாக இருந்தான். அவன் எங்கள் அக்காவை வந்து ஒரு ரவுண்டே நிறைய பேர் ரவுண்ட் அடிக்கிறானுங்க போல இருக்கு. அவன் எங்கள் அக்கா வந்து ரயில்வேல வேலை செய்யுது, அவங்க அங்கேருந்து போக முடியல, நான் ஏர்போர்ட்டில் வேலை செய்கிறேன், அதனால் வீடு வேணும் அப்படின்ட்டு அவனும் வந்தான். அதுக்கப்புறம் அப்புறம் அவன் போயிட்டு திரும்ப இவன் ரெண்டாவது தடவை வந்து இந்த மாதிரி பேசிகிட்டே இருந்து டபக்குன்னு போகிற நேரத்தில் செயின் இழுத்துட்டு போயிட்டான். இந்த மாதிரி நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. என்னுடைய செயினையும் மீட்டு கொடுக்கணும். நீ யாருக்கும் இது மாதிரியெல்லாம் நடக்கக்கூடாது. காவல்துறை தகுந்த நடவடிக்கை எடுத்து இது மீட்டு கொடுக்கணும் கேட்டுக்கொள்கிறேன் நான். யார் பேர்? என் பேர் என் பேர் அமலதாஸ்.